ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலக்காய் செடி நம்ம பக்கத்து வீட்டார் தாங்க இது, அண்ணாவுது. அதாவது வேர்க்கடலை செடியை வந்து காமிக்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன்.
ஹலோ.
இது வந்து ரோடுக்கு இந்த சைடு இருக்கிறதுனால
ஆ, போயினே இருக்கிறேம்மா.
நமக்கு வந்து மயில் வந்து சாப்பிடவே சாப்பிடாது. அதனால கொஞ்சம் எல்லாம் விளைச்சல் வந்து அதிகமாக வந்திருக்கு, பரவாயில்லைங்க.
புரியலம்மா.
இது வந்து நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயமாக தெரியல நட்டுருக்காங்க. சின்ன வெங்காயம் நட்டுருக்காங்க ஃபுல்லாகவே. இந்த சரகு ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம், அந்த சரகு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தெரியுதுங்களா?
ஆ ஆ, எங்க ஏரி வேலை அங்கே செய்கிறாங்களாம்மா?
பூரா இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த லைனுக்கு லைனுக்கு வந்து சின்ன வெங்காயம் நட்டுருக்காங்க. ப்ளஸ் வந்து தென்னஞ்செடி நட்டுருக்காங்க.
ஆ, சரி, போகிறேம்மா, ஃபோன் பண்ணி.
ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் போட்டிருக்காங்க.
ஆ, சரி, ஃபோன் பண்ணுறேன்.
ஒரு ஏக்கரா இருக்கும். இந்த லாஸ்ட் வரைக்குமே போட்டிருக்காங்க.
ஆ
பூனை பாருங்கள், காட்டு பூனை ஓடுது பாருங்கள்.
சரி, கூப்பிட்றேன், இருமா, வைம்மா. சரி, நான் அப்படியே போகிறேங்க்கா, நீ பார்த்துன்னு போறியா?
இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு செடி பிடிங்கி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ விளைச்சல் வந்திருக்கு அப்படின்றது. இப்போ அவ்வளோதான் அறுவடை பண்ண போகிறோம்.
ம், பார்த்துக்கோ. ஹலோ, இந்த உங்களுக்கு தண்ணிக்காருக்கு வந்துக்கிறாங்க யாரோ, கதவினா யாரோ ரெண்டு மூணு பேர் வந்துக்கிறாங்களா?
பாருங்கள், விளைச்சல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது.
பார்த்துன்னு போறியா நீ? நான் போகிறேன்.
விளைச்சல் வந்து ரொம்ப புட்டாகவே இருக்குது. இது வந்து இன்னும் 1 வீக்கில் வந்து அறுவடை பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கலக்காய் வந்து ரொம்ப இலசாகவே இருக்குங்க. அப்போனா 2 வீக்ஸ் ஆகுங்க இது பிடுங்கிறதுக்கே. இன்னொரு செடி பிடிங்கி காமிக்கிறேன் பாருங்க. இல்லை, இதுலேயும் ஒரு 10 காய் தாங்க இருக்குது. சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, லைட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த எலி தொல்லை இல்லை, இந்த மயில்களெல்லாம் வந்து சாப்பிடல. ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த பக்கம் கேப்சர் ஆகிருக்கு. கலக்காய் வந்து ஓரளவுக்கு விளைஞ்சிருக்கு. அதாவது கலக்காய் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஊர் பக்கம். உங்கள் ஊர் பக்கம்லாம் சில பேருக்கு வந்து வேர்க்கடலை அப்படின்னு சொன்னால் தான் இப்போ தெரியும். அந்த மாதிரி இதுக்கு வந்து பேர் இருக்குது. வேர்க்கடலை வந்து சொல்லவே தேவையில்லை. எல்லாத்துக்குமே வகையான ஒரு ஊட்டச்சத்துள்ள ஒரு முக்கியமான ஒரு பொருள், அதாவது நம்ம உணவுக்கு அப்படின்னு சொல்லலாம். புரதச்சத்து அதிகமாக உள்ளது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை சொல்லலாம். ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. கொஞ்சம் புட்டு புட்டாக தான் வந்திருக்கு. ஆ சரி, போயிட்டேன் போயிட்டேன், பாய்.
ஃபுல்லாக இது ஃபுல்லாக விளைச்சல் அதிகமாக இருக்குது. அந்த லாஸ்ட் வரைக்குமே இருக்குங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். நானே இன்றைக்கி தான் உங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் அந்த நிலத்துக்கு. நல்லாயிருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு பிடுங்கி காமிச்சிருக்கேன் வேர்க்கடலையே. நிலக்கடலை, வேர்க்கடலை அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்குது. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வாசனை பயங்கரமாக வருதுங்க. அதாவது அந்த வேர்க்கடலை செடியுடைய வாசனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய்.